இந்த ஒரு குறிப்பிட்ட பொருளுக்காக நிறைய பேர் என்கிட்ட என்கொயரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. கண்டினியூஸா இதுக்காக கால் வந்துகிட்டே இருந்தது. நீங்க கேட்குறப்ப என்கிட்ட அந்த பொருள் இல்லை. ஸோ நீங்க இவ்வளோ பேர் கேட்குறீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுக்காக நான் இப்போ ரீஸ்டாக் பண்ணி நிறைய வெரைட்டிஸ்ல எடுத்துட்டு வந்திருக்கேன். Welcome to Ranjana's play decor and return gifts. உண்மையிலேயே இந்த பொருள் வேற எங்கேயுமே கிடைக்கலக்கா, நிறைய இடத்துல கேட்டு பார்த்துட்டேன், இந்த பொருள் எப்படியாவது இது எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தீங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பர்த்டேக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குற அந்த யூனிக்கான பேக் இருக்கு இல்லைங்க, த்ரீ டி பேக். ஸோ அந்த பேக் தான் நிறைய பேர் வேணும்னு கேட்டிருந்தாங்க என்கிட்ட. ஸ்டேஷனரி ஷாப் ஆல்ரெடி நான் வச்சிருக்கேன்க்கா, ஏன்னா இந்த மாதிரி பேக் நான் தேடுறேன், எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க, பேக் மட்டும் கொடுத்தீங்கன்னா எங்களோட திங்ஸ் போட்டே நாங்கள் பர்த்டே கிஃப்டாக கொடுத்துக்குவோம். ஸோ அந்த மாதிரி எனக்கு கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சில பேர் கேட்கும் போது என்கிட்ட அந்த பேக் அவைலபிளாக இல்லை. ஸோ உங்களுக்காக இப்போ நான் நிறைய ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய டிசைன்ஸ்ல இப்போ நம்ம கிட்ட அந்த பேக் ஃபுல் ஸ்டாக்ல இருக்கு. உங்களுக்கு எத்தனை பேக் வேணும்னாலும் நீங்க பேக் மட்டும் கூட தனியாவே வாங்கிக்கலாம். இது நம்ம மக்களோட ரெக்வஸ்ட்காக நான் பண்றது. நார்மலா இந்த பேக் மட்டும் தனியா யாருமே கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க தேடினாலும் உங்களுக்கு மினிமம் ஸ்டாக் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ உங்களுக்காக நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணுங்கிற நோக்கத்துல நீங்க கேட்குற கவுண்ட்டை நான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் நான் நிறைய ஸ்டாக் எடுத்துட்டு வந்திருக்கேன். தேவைப்படுறவங்க மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதுல பாத்தீங்கன்னா blue colour and pink colour bow வச்ச மாதிரி பேக் இருக்கு. இது கொஞ்சம் பெரிய சைஸ் பேக் தான். இது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஆல்ரெடி இருந்த டிசைன் தான், பட் அதை விட கொஞ்சம் பெரிய size bag. Blue colour and red colour school bag டைப்ல வரும். நம்ம கிட்ட இருந்த சைஸ் பாத்தீங்கன்னா குட்டி, அது கரெக்டா ஒரு பென்சில் வைக்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய திங்ஸ் நீங்க வச்சுக்கலாம். ஸோ அதனால கொஞ்சம் பெரிய சைஸ் இந்த வாட்டி கொண்டு வந்திருக்கேன். ஸோ அது எல்லாமே ஹரிசான்டல் பேக்கா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா வெர்டிகல் பேக்கா இருக்கும். இது ஒரு டிசைன். இதுக்கு முன்னாடி காட்டின பேக்ஸ் எல்லாமே கொஞ்சம் பெரிய சைஸ். நீங்க எவ்வளவு பொருள்னாலும் அதுல வைக்கலாம். தாராளமா பெரிய பெரிய பென்சில் பென் கூட வைக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பென்சில் ஸ்கேல் வைக்கிற அளவுக்கு கரெக்டா இருக்கும். மினிமலா ஐட்டம்ஸ் உள்ள வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேக் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த பேக்கை விட இந்த பேக் பிரைஸ் கம்மி தாங்க.